Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோல்டு மெடல் டெஸ்ட்டுக்கு உண்டான டெஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அண்டு நாளைக்கு டெஸ்ட்டு எப்படி நடக்கும், ஓகே, நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் தான் இந்த வீடியோ பதிவில் வந்து முழுசாக நான் சொல்ல போகிறேன். நாளைக்கு டெஸ்ட்டு எப்போ கண்டக்ட் பண்ண போகிறோம், எப்போ ஆன்சர் கொடுக்க போகிறோம், ரேங்க் ரிப்போர்ட் லிங்க்கை நீங்கள் எப்படி வந்து கிளிக் பண்ணி உங்களுடைய மார்க் வந்து அப்டேட் பண்ணணும், ஓகேவா? ஸோ டெஸ்ட்டை நீங்கள் எப்படி எழுதணும், ஓகேவா, எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து எவ்வளோ கொஷின் கேட்குறோம், இது எல்லாத்தையும் நான் தெளிவாக சொல்கிறேன். யாருக்கு என்ன மெடல் இதையும் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவு முழுசாக பார்த்துட்டு நாளைக்கு டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள், ஓகேவா? சரி, ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஓஎம்ஆர் பே பேஸ்டு டெஸ்ட், ஓகேவா? ஓஎம்ஆர் யூஸ் பண்ணி தான் நீங்கள் தே தேர்வு எழுதணும், ஓகேவா? ஓஎம்ஆர் யூஸ் பண்ணாமல் அப்படியே நீங்கள் டிக் பண்ணுறது அந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதுறதுக்கு எழுதாமல் இருக்கலாம், ஓகேவா? ஒரு ஒரு செயலை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதுக்குண்டான முழு பலனையும் நம்ம அனுபவிச்சாதான் அந்த செயல் வெற்றி அடையும், ஓகேவா? அதே மாதிரி தான் நீங்கள் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, ஆனால் ஓஎம்ஆர் டெஸ்ட் எழுதாமல் ஓஎம்ஆர் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எக்ஸாம் எழுதுகிற எல்லாருமே வந்து பார்த்தா படிக்கிற எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கிளியர் பண்ணுறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, சிலபஸை முடிச்சும் ஓஎம்ஆர் ஒழுங்காக ஷேட் பண்ண தெரியாமல் ஓஎம்ஆரில் மிஸ்டேக் பண்ணிவிட்டு இன்னும் உக்காஞ்சி சான்ஸை மிஸ் பண்ணிவிட்டு வருத்தத்தோடு படிச்சுட்டு இருக்கோம். பல்லாயிரக்கணக்கான பேர் நம்ம டிஎன்பிஎஸ்சி இருக்காங்க, படிச்சுட்டு இருக்கவங்க இருக்காங்க இப்போ வரைக்கும் கூட. மாற்றி ஷேர் பண்ணுவாங்க, டபுள் ஷேட் பண்ணுவாங்க, ராங் ஷேட் பண்ணுவாங்க, புக்லெட் நம்பரை மாற்றி ஷேட் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ போன வாட்டி குரூப் டூ மெயின்ஸில் நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, தண்ணி குடிச்சிட்டு அந்த வாட்டர் can drop வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரில் விழுந்துடுச்சு. அது விழுந்துட்டு அது துடைக்கும் போது அப்படியே ஹோல் ஆகிடுச்சு. ஸோ அது பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணுவாங்களா மாட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்போ ரிசல்ட் வரையும் ஒரு பயத்தோடு தான் மேக்ஸிமம் அது பண்ணுறது வாங்கலான்றது நமக்கு தெரியாது, ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது இந்த மாதிரியான விஷயம் அப்போ நம்ம ஓஎம்ஆர் ஹேண்டில் பண்ணுறதுன்றது பார்த்தீங்கன்னா படிக்கிற அளவுக்கு முக்கியமானது, ஓகேவா? அது எப்படி எப்பேற்பட்டது அப்படின்னா, ஒருத்தர் நல்லா சமைக்கிறார், ஆனால் அவருக்கு பரிமாற தெரில அப்படின்னா வேஸ்ட், ஓகே? நல்லா சமைக்கிறது முக்கியம் கிடையாது, ஓகேவா? அதை பரிமாறும் போது தான் அவருடைய சுவை கூடும். அதே மாதிரி தான் படிக்கிறது முக்கியம் கிடையாது. படிக்கிறது நம்ம கரெக்டான முறையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேர்வு பண்ணக்கூடிய தேர்வு அனைத்து கொடுக்கணும். அது கொடுக்கக்கூடிய மெத்தட் தான் ஓஎம்ஆர். இந்த ஓஎம்ஆரில் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தலையெழுத்து அந்த ஒத்த பேப்பர் தான். அந்த ஒத்த பேப்பர்லேயும் ஒத்த பக்கம் தான். அந்த ஒரு பக்கம் தான் நம்ம வாழ்க்கைக்குண்டான மறுபக்கத்தை காட்டக்கூடிய நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? ஸோ அப்போ ஓஎம்ஆரை பேஸ் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க, வெரி மஸ்ட். இது நீங்கள் கட்டளையாக கூட நினச்சிக்கலாம். ஏன்னா நீங்கள் வேலைக்கு போகணுன்ற எண்ணம் இருக்குது, சார் நான் கண்டிப்பாக வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஓஎம்ஆர் டெஸ்ட் எழுதுங்க. அதை விட்டுட்டு சும்மா அப்படியே ஃபோன்லேயே பார்த்து டிக் பண்ணுறது, இதெல்லாம் ஃபோன்லேயே பார்த்து டிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபோன்லேயே பார்த்து கால் ஃபர் வந்து என்ன பண்ணுவீங்க, இந்த வாட்டி அப்ளை பண்ணுவீங்க, அடுத்த வாட்டி அப்ளை பண்ணுவீங்க, கடைசி வரைக்கும் ஃபோன்லேயே வந்து வாழ்ந்துட்டு இருப்பீங்க, ஓகேவா? நான் வேலை வாங்கினேன் சார், நான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அந்த ஒத்த பேப்பர் வாங்கினேன் அப்படின்னா இந்த ஒத்த பேப்பரில் உங்கள் திறமையை காட்டுங்க, அவ்வளோதான். ரெண்டுமே ஒத்த பேப்பர் தான், ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ்டு டெஸ்ட்டு. நான் ஓஎம்ஆர் பிடிஎஃப் லிங்க்கை நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய டெலிகிராம் சேனலை வந்து கொடுக்குறேன்பா. நீங்கள் எந்த ஓஎம்ஆர் வேணாலும் எழுதலாம். சார் நான் வந்து வேறு ஒரு அகாடமி வச்சு அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. உங்ககிட்ட ஒரு ஓஎம்ஆர் இருந்தால் போதும், நீங்கள் எங்கே வேணால் படிங்க, நோ ப்ராப்ளம். ஓகே, உங்ககிட்ட ஒரு ஓஎம்ஆர் இருக்குன்னா அந்த ஓஎம்ஆரில் எழுத போகிறீங்க. ஓகேவா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு ஓஎம்ஆர் பேஸ்டு டெஸ்ட்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் மேக்ஸ் மட்டும் பைலாங்குலாக இருக்கும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இருக்கும். மற்றபடி தமிழ் அது நார்மல் தமிழ் தான். ஜிகே பொறுத்த வரைக்கும் தமிழ் மட்டும்தான் இருக்கும். அதை நிறைய இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட் வந்து கேட்டிருந்தீங்க, அதை நான் போன வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். ஓகே, மேக்ஸ் மட்டும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இருக்கும், மற்றபடி எல்லாமே தமிழ் மட்டும்தான். சரியா? ஸோ இதை டெஸ்ட் எப்போ கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நாளைக்கு ஏர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டி, நாலரை மணிக்கு. ஓகேவா? நாலரை மணிக்கு நான் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துரும்பா. நீங்கள் ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இல்லை நைட்டு கூட டைம் எடுத்துக்கோங்க. நான் வந்து அடுத்த நாள் சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நாளைக்கு வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்கள் டைம் நாளைக்கு ஃபுல் டே நீங்கள் எப்போ எழுதுங்க. நான் சாட்டர்டே மார்னிங் வந்து ரேங்க் ரிப்போர்ட். அப்போ சாட்டர்டே மார்னிங் நான் ரேங்க் ரிப்போர்ட் வந்து காலைல ஒரு பத்து மணிக்குள்ள அதுக்குள்ளே எத்தனை பேர் வந்து மார்க் என்ட்ரி பண்ணுறீங்களோ நான் அந்த ரேங்க் ரிப்போர்ட் வந்து அனுப்பிச்சுட்றேன். ஓகேவா? ஸோ வந்து டெஸ்ட்டு காலைல நாலரை மணிக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லே போஸ்ட் பண்ணிவிடுவோம்பா. அந்த டெலிகிராம் சேனல் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஒரே லிங்க் தான், நம்ம சேனல் ஒன்றே தான், DHRONA ACADEMY அஃபிஷியல்னு இருக்கும். ஓகே, அந்த சேனல் நீங்கள் ஆட் ஆகிட்டா போதும், அவ்வளோதான். ஸோ அதிலே வந்து நான் எல்லா தகவலையும் வந்து கூடுமான வரைக்கும் கொடுத்துட்ருப்பேன். ஓகேங்களா? ஸோ இப்போ அப்படின்னும் போது காலைல ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வந்துடும். ஓகே, ஓஎம்ஆர் நான் இப்போயே கொடுத்துருவேன். அந்த ஓஎம்ஆரை பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போவே என் வீடியோ போடுறேன் அப்படின்னா நீங்கள் பிரிண்ட்டு போட்டு வச்சா நாளைக்கு டெஸ்ட் எழுதுக்கு வசதியாக இருக்கும். கரெக்டாக ஆறு மணிக்கு ஆன்சர் கீ வந்துடும்பா. கரெக்டாக ஆறு மணிக்கு ஆன்சர் கீ, அந்த டெஸ்ட்டுக்குள்ள ஆன்சர் கீ வந்துடும். நீங்கள் கீ பார்த்து வந்து ரைட் பண்ணிக்க வேண்டியதான், எது கரெக்டான ஆன்சர் வந்து நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேவா? புரிஞ்சுதுங்களா? ஸோ அப்போ காலையில் ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஷின் பேப்பர் நான் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் போட்டுருவேன். ஆறு மணிக்கு காலையில் ஆறு மணிக்கு ஒன்றரை மணி நேரம் நம்ம டெஸ்ட் டைமிங், டெஸ்ட் டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம். ஏன்னா நம்ம வந்து வைக்கக்கூடிய மார்க் மொத்தம் நூறு மார்க்காக நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். அப்போ நூறு மார்க் அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு மார்க் நம்ம வந்து மூணு மணி நேரம் அப்படின்னா நூறு மார்க் நம்ம வந்து ஒன்றரை மணி நேரம் கண்டிப்பாக வைக்கலாம். ஓகேவா? இதில் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கும் அப்படின்னா எல்லா சப்ஜெக்டையும் கவர் பண்ணி தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். தமிழ்லேருந்து ஐம்பது கொஷின், ஜிகேலேருந்து முப்பது கொஷின், மேக்ஸ்லேருந்து இருபத்தஞ்சி கொஷின், சாரி இருபது question. Okay, Tamil, maths, G K. ஓகேவா? ஐம்பது, முப்பது, இருபது இந்த ஆர்டர் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஆர்டர் மாறி மாறி கூட தான் இருக்கும். இதான் இருக்கும் அதான் இருக்கலாம் நம்ம சொல்ல முடியாது, எப்படி வேணால் இருக்கும்.
ஓகேவா? ஸோ நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீன்றதை பார்த்து சொன்னால் போதும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் தான் நான் கொடுக்க போகிறேன். அந்த பிடிஎஃப் நீங்கள் பார்த்து நீங்கள் அந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் பிரிண்ட்டு போகணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே பார்த்தோன்னே நீங்கள் டெஸ்ட் எழுதலாம். இல்லை சார் நான் பேப்பர் பிரிண்ட்டு போட்டு எழுதிக்கிறேன் அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம், டைம் இருக்குது, நாளைக்கு ஃபுல் டே டைம் இருக்குது, நாளைக்குள்ளே டெஸ்ட் எழுதுங்க. என்னை கேட்ட வரைக்கும் என்னென்னா ஏர்லி மார்னிங் டெஸ்ட் எழுதினா பெஸ்ட்டு. ஏன்னா அது வரும்போது சூட்டோட சூட்டாக நீங்கள் டெஸ்ட் எழுதி முடிச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம எழுதும் போது தான் பிரச்சனை. அப்புறம் வந்து பார்த்தோன்னா காலையில் விடிஞ்சோடனே எழுதலாம்னு நினைப்போம், அப்புறம் பத்து மணிக்கு நினைப்போம், அப்புறம் பன்னெண்டு, அப்புறம் ஒன்று, ஓகே, அப்புறம் ரெண்டு, ஆறு, அப்புறம் பார்த்தா அடுத்த நாளே வந்துடும். அச்சோ நம்ம எழுதவே இல்லைடா அப்படின்னு தாட் வந்துடும். அதனால் தயவு செஞ்சு என்ன பண்ணுங்கள், அந்த ஃபோர் தேர்ட்டி காலைல எழுதுனே ஒன்றரை மணி நேரத்தில் அழகாக முடிச்சிடலாம். ஆன்சருக்கு நான் வந்து கொடுத்துருவேன். அப்போ நீங்கள் உடனே என்ன பண்ணலாம், மார்க் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ நேரத்தை கவுண்ட் பண்ணி போட்டு மார்க் என்ட்ரியும் பண்ணிடலாம். ஓகே, ஸோ அப்போ எல்லா வகையிலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய மெத்தட் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ பிடிஎஃப் ஃபோர் தேர்ட்டிக்கு வந்துடும். நான் ஒரு ஃபோர் தேர்ட்டி ஒரு வீடியோ போடும்பா, அந்த வீடியோவில் வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நான் கொடுக்குறேன். ஓகே, நீங்கள் டெஸ்ட்டு வந்து அந்த ஒன்றரை மணி நேரத்தை எப்படி வந்து அணுகணும், அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதிகமாக சொல்ல மாட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த நான் ஒரு ஃபோர் டுவெண்ட்டிக்கு நான் ஒரு லைவ் வருவேன். ஃபோர் டுவெண்ட்டிக்கு ஓகே, ஃபோர் டுவெண்ட்டிக்கு அந்த லைவ் வந்தோடனே அந்த லைவ் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் தான், அதுக்கு மேலே பேச மாட்டேன் கண்டிப்பாக. கரெக்டாக வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு ஃபோர் டுவெண்ட்டிக்கு நான் அந்த லைவ் வருவேன். என்னுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். அதை நீங்கள் ஃபுல்லாக கேட்க போகிறீங்க. கேட்டுட்டு ஃபோர் தேர்ட்டி என்ன பண்ண போகிறீங்க, டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. ஓகே, அட்டன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் அழகாக ப்ராப்பராக உட்காந்து என்ன பண்ணலாம், காலங்காத்தால நம்ம ஃப்ரெஷ் மைண்டோட டெஸ்ட் எழுதும்போது நமக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். மற்ற டைமில் நம்ம எழுத்தோட ஏர்லி மார்னிங் நம்ம டெஸ்ட் எழுதும்போது அந்த ஃப்ரெஷ் மைண்டோட நிறைய விஷயங்கள் நம்ம குழப்பமே இல்லாமல் தெளிவான மைண்ட் செட்டோட நம்ம தேர்வு வந்து அணுகும். அது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது நாளைக்கு டெஸ்ட் எப்படி நடக்கும்னு நான் சொல்லிட்டேன், டெஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டேன். ஓஎம்ஆர் பிடிஎஃப் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் வந்து கொடுக்குறேன். அதை நீங்கள் பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. அதில் இரநூறு கொஷின் இருக்கும். நீங்கள் நூறு கொஷின் ஷேர் பண்ணால் போதும். நீங்கள் நூறு கொஷின் ஷேர் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு நான் நாலரை மணிக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட். ஓகேவா? ஸோ நாலான வரைக்கும் டைம். நாளைக்கு ஒன் டே ஃபுல் டே வந்து டைம். ஃபுல் டேக்குள்ள என்ன பண்ணுங்கள், டெஸ்ட்டை எழுதி முடிச்சிருங்க. சார் நான் சனிக்கிழமை எழுதுறேன், நான் ஞாயிற்றுக்கிழமை, அந்த வேலையே தேவையில்லை. நாளைக்கு டெஸ்ட்டு டேனா ஃப்ரைடே, ஃப்ரைடே வந்து பார்த்தா டெஸ்ட்டை முடிச்சிருங்க. நான் நாளைக்கு நாளான்னு தள்ளி போட்டிங்கன்னா முடிஞ்சு கதை. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டெஸ்ட்டு நான் டெஸ்ட்டு மட்டும் சார் நான் கொஞ்சம் படிக்கலை, நான் இன்னும் கொஞ்சம் படிக்கணும் இது இருக்குது அப்படின்னா அது படிக்கணும் இருக்க தான் செய்யும். பர்ஃபெக்டாக நம்ம ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா முடியாது. பர்ஃபெக்டாக நம்ம ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா முடியாது. இப்போ ஒரு குழந்தை எந்திரிச்சு எந்திரிக்கும் போதே உடனே ஓடினு நினைப்போமா? ஃபஸ்ட்டு எந்திரிக்கும், அப்புறம் முட்டி போடும், அப்புறம் தவழும், அதுக்கப்புறம் வந்து ஒரு சப்போர்ட்டோடு நிற்கும், அப்புறம் தத்தி தத்தி நடக்கும், அதுக்கப்புறம் நடக்கும், அதுக்கப்புறம் தான் ஓடும், அதுக்கப்புறம் விழும், அப்புறம் எந்திரிச்சு, அப்படி தான். அப்போது பர்ஃபெக்ட்ன்றதை நம்ம எதையுமே எதிர்பார்க்க முடியாது. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு நமக்கு ஆறு நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. இந்த ஆறு நாள் நம்ம என்ன படித்தோமோ அதை வச்சு டெஸ்ட்டு எழுதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா படிச்சுட்டு நாளான்னைக்கு அதுக்கடுத்த நாள் சாட்டர்டே சண்டே டெஸ்ட் எடுத்து வேஸ்ட்டு. படித்ததை வச்சு நாளைக்கு டெஸ்ட் அவங்க தான் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தில்லான ஆள், தைரியமான ஆள், ஓகேவா, முயற்சி பண்ணக்கூடிய ஆள், ஓகேவா, அவங்களுக்கு தான் போஸ்டிங். ஏன்னா ஃபுல்லாக பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு சார் நான் வந்து நாளைக்கு ஒரு நாள் படிச்சுட்டு நாளான்னைக்கு அடுத்த நாள் எழுதணும் சார் அப்படின்னா என்னை பொறுத்தவரை என்ன வச்சுருக்கீங்களா கான்செப்ட்டு? எக்ஸாம் எல்லாருக்கும் மூணு மணி நேரம் தான். இல்லை சார் மூணு மணி நேரம் வேணாம், மூணு மணி நேரம் முடிக்க முடியாது, மூன்றரை மணி நேரம் கொடுங்க, மூன்றரை மணி நேரம் கொடுத்தா நான் முடிப்பேன் அப்படின்னா அது கிடையாது. டிஎன்பிஎஸ்சி அவங்க கொடுத்த டைமுக்குள்ளே முடிக்கணும். அப்போ மூணு மணி நேரத்தில் யார் தன்னுடைய திறமையை காட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் வேலை, அவங்களுக்கு தான் போஸ்டிங். அதே மாதிரி தான் இங்கேயும் நான் சொல்கிறேன். அதனால் நாளைக்கு டெஸ்ட்டு போட்டுருங்க. உங்கள் எவ்வளோ படிச்சிங்களோ அதை வச்சு எழுதுங்க. அப்போ தான் அடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அச்சோ நம்ம இதெல்லாம் படிக்காமல் விட்டுட்டோம், அதெல்லாம் வந்து மார்க் கம்மியாகிடுச்சு, அப்போ நம்ம இந்த வாட்டி படிக்கணும் அப்படின்னு தாட் வரும். இல்லையா நம்ம வந்து ரெண்டு நாள் தள்ளி எழுதும்போது அச்சோ நம்ம ரெண்டு நாள் தள்ளி தான் எழுதணும், பிரச்சனை இல்லை. அப்போ அடுத்த டெஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த டெஸ்ட் நாலு நாள் தள்ளி போகும், அதுக்கு அடுத்த டெஸ்ட் ஆறு நாள் தள்ளி போகும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு டெஸ்ட் நாலு டெஸ்ட் அட்டன் பண்ணுவீங்க, அதோட போயிடுவீங்க, அவ்வளோதான் முடிஞ்சு கதை. அப்போ பாதி வரைக்கும் நம்ம அட்டன் பண்ணுறது வேஸ்ட்டு. ஓகே, பாதி படித்து நம்ம கடைசி வரைக்கும் அட்டன் டெஸ்ட்டு மட்டும் அட்டன் பண்ணிட்டா கூட என்ன தாட் வரும், அப்போ நம்ம எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணியிருக்கோம், அது அரைகுறையோடு இருக்கட்டும், நம்ம ரிவிஷன் அப்போ என்ன பண்ணலாம், அந்த அரைகுறையை நம்ம வந்து பார்த்தோன்னா நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஓகே, அதனால் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய நேரத்தை ஓகேவா ஒழுங்காக செயல்படுத்தி படிங்க. ஓகேவா, ஸோ நைட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு காலைல டெஸ்ட்டுக்கு வந்து ரெடியாக வந்துடுங்க. பிளாக் பென் தான் எழுதணும்பா, இங்கி பென்னு ஜெல் பென்லாம் கிடையாது. பிளாக் பெனில் தான் ஓஎம்ஆர் டெஸ்ட் எழுதணும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தோன்னா பிளாக் பெனில் தான் எழுத சொல்லியிருக்காங்க. ஒரு பிளாக் பென்னும் ஓஎம்ஆர் வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டாக எழுதும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை ஷேர் பண்ண தான் இந்த வீடியோ பதிவு. சரியா? ஸோ டெஸ்ட்டை எப்படி நீங்கள் அட்டன் பண்ணணும், இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, ஓகேவா, எப்போ நடக்கும் எப்படின்னு நம்ம ஃபுல் டீட்டெயிலாக வந்து கொடுத்துட்டேன். இதை பார்த்துட்டு நாளைக்கு டெஸ்ட்டுக்கு வாங்க. All the best. ஓகேவா, நல்லா படிச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் நாலு இருபதுக்கு நான் ஒரு லைவ் வருவேன். அந்த லைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களை சொல்லிவிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறேன். சரிங்களா? Okay friends, thank you.